Reflecttamilnadu செய்திகளுக்காக சென்னை வாசிப்பவர் உங்கள் போக்குவரத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லாததால் விமான சாகசத்தை பார்த்துவிட்டு வீடு திரும்பும் பொதுமக்கள் கடும் அவதி. இந்திய விமானப்படையின் தொண்ணூத்தி இரண்டாவது ஆண்டு சிறப்பிக்கும் விதமாக சென்னை மெரினா கடற்கரையில் சாகச காட்சிகள் நடைபெற்றது. மேலும் இருபத்தி இரண்டு வருடங்களுக்கு பிறகு தமிழ்நாட்டில் நடக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை குடும்பம் குடும்பமாக லட்சக்கணக்கான பொதுமக்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் மெரினாவில் குடிநீர், உணவு, தற்காலிக கழிப்பறை போன்ற எதுவும் ஏற்படுத்தப்படவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் பிற்பகல் ஒரு மணிக்கு மேல் நிகழ்ச்சி முடிவுற்ற நிலையில் பொதுமக்கள் வீடு திரும்பும் பொழுது கடும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவித்தனர். எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் மெரினாவிற்கு வந்த லட்சக்கணக்கான பொதுமக்கள் கட்டுப்படுத்த முடியாமல் பொதுமக்கள் பெரும் அவதிக்குள்ளானர். மேலும் முக்கிய சாலைகளான காமராஜ் சாலை, அண்ணா சாலை, சாந்தோம் நெடுஞ்சாலை, ஆர் கே சாலை, கதீட்ரல் சாலை, வாலாஜா சாலை ஆகிய சாலைகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு மூன்று மணி நேரத்திற்கு வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் பெரும் அவதிக்குள்ளானதாக தெரிவித்தனர். மத்திய அரசின் மீது தமிழக அரசு பழிவாங்கும் நோக்கிலும் அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்கும் எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லையா என்று பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் இனி வரும் காலங்களில் இது போன்ற பெரிய நிகழ்ச்சிகள் நடக்கும்போது முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கைகளை மேற்கொண்டு பொதுமக்களை அவதிக்கு உள்ளாக்காமல் அந்தந்த துறையின் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து செயல்பட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். எமது சிறப்பு செய்தியாளர் கார்த்திக்.